வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம் அல்லது பேசப் போகிறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினம் அண்மையிலே இடம்பெற்றது. அதாவது கடந்த 4ஆம் திகதி இடம்பெற்றிருந்தது. அதிலும் குறிப்பாக இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக எளிமையாக கொண்டாடப்பட்ட சுதந்திர தினம் என்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கடந்த 4ஆம் திகதி கொண்டாடப்பட்ட சுதந்திர தினமாக இருக்கிறது. அதுவும் இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினமாக இருக்கிறது. அந்த வகையிலே இலங்கையினுடைய சுதந்திர தினம் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில், அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு அது ஒரு கரிநாள் என்று சொல்லப்பட்டது. இருந்த போதிலும் அந்த சுதந்திர தினத்தன்று தமிழர்கள் என்ன செய்தார்கள், அல்லது அந்த தங்களுடைய உரிமை வேண்டி அல்லது தங்களுக்கான தங்களுடைய அரசியல் அபிலாசைகள் வேண்டி தமிழ் மக்கள் ஏதாவது செய்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக எதுவுமே நடக்கவில்லை. அதுல இரண்டு விஷயங்கள் மட்டும் நடந்திருக்கிறது. ஒன்று வந்து தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற இலங்கை தமிழரசு கட்சி, அடுத்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சேர்ந்து கிளிநொச்சியிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அதே நேரத்திலே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் வந்து அந்த இடத்திலே ஒரு ஆர்ப்பாட்டமும் அல்லது சுதந்திர தினத்தன்று அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். நிச்சயமாக இப்படித்தான் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தன்று நடந்திருக்கிறது. ஆனால் அனைத்து கடைகளும் திறக்கப்பட்டிருந்ததே, மக்களுடைய போக்குவரத்து வந்து வழமை போல் இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இந்த நேரத்திலே இலங்கையினுடைய சுதந்திர தினத்தன்று இந்த தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் போன்றவர்கள் மீது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள், பாராளுமன்றத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், சுகாஸ் போன்றவர்கள், இந்த 4 பேர் இருக்கிற இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது இந்த விவரம் என்னென்றால், இலங்கை தேசிய கொடியை நிராகரித்து இலங்கை சுதந்திர தினத்தை நிராகரித்து வீடியோஸ் போடப்பட்டிருந்தது தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 300-400 பொதுமக்கள், முக்கியமாக அந்த மக்களை தான் பெற்ற பிள்ளைகளை இழந்து துடிக்கிற ஒரு கொஞ்சம் பேர், கொஞ்சம் அம்மா மேர், அவர்களுடைய அந்த வலியை அரசியலாக்குற 4 அரசியல்வாதிமார் கிளிநொச்சியில வந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அதாவது இலங்கையினுடைய சுதந்திர தினம் ஒரு கரிநாள் என்று சொல்லுகின்ற அடிப்படையில் ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தி காட்டியிருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதில் பார்த்தா தெரியும், எங்களுடைய செல்வராஜா கஜேந்திரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் ஒன்றா நிற்கிறது உங்களுக்கு விளங்கியிருக்கும். உங்களுடைய அரசியல் சக்கரம் எப்படி சுழலுகிறது என்று நான் உங்களுக்கு சொல்றேன். சரியென்றால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம், பிள்ளை என்றால் கமெண்ட் பண்ணலாம். இதுதான் அரசியல் என்ற உண்மை. அதை விளங்காத மக்களுக்கு விளங்கியல நீங்கள் உங்களோட சந்ததியை தாண்டி காலம் போயிருக்கும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொன்னால் நான் மேலதிகமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியவர்கள் அல்லது அந்த கூட்டு அமைப்புக்கு அடித்தளமிட்டவர்கள் விடுதலை புலிகள் என்பதை எவராலும் மறுத்துவிட முடியாது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது, ஆனால் காலப்போக்கிலே அந்த கூட்டமைப்பை எப்படி சிதைந்து சின்னாபின்னமாக்கியது, அந்த கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் எப்படி செயற்பட்டார்கள், இனி எப்படி செயற்பட போகின்றார்கள் என்று சொன்னால் இனி எப்படி செயற்பட போகின்றார்கள் கூட்டமைப்பு சொல்லி சொல்ல இயலாது. அதே நேரத்தில் அந்த கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எப்படி செயற்பட போகின்றார்கள் என்கின்ற விடயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வதை இப்போதுக்கு பார்க்கலாம்.
இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இவை எல்லாமே ஒன்றாக இணைக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரால் உருவாக்கப்பட்டு பின் அதுக்கு பிறகு தலைவற்ற மறைவில இவர்கள் சுகபோகம் கண்டு கிட்டத்தட்ட 2009லேருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருடங்கள் இவர்கள் செய்த அரசியலால தமிழ் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு கேட்டால், எங்களுடைய தேசிய தலைவனையும் இழந்து தேசிய கோட்பாடுகள், தேசிய கொள்கைகள், தேசிய ஒருமைப்பாடுகள், தேசிய நோக்கங்கள் இது எல்லாத்தையுமே இழந்து எங்களுடைய இனம் எங்கே போறன்னு தெரியாம காலங்காலமா இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் ஓட் போட்டு கொண்டே இருந்தோம். நான் போடையில, நீங்க போட்டுக்கொண்டே இருந்தீங்க. இப்போ போன முறை காலங்காலமா இந்த அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் ஓட் போட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள், அதான் உண்மை. ஸோ இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுடைய இன உணர்வுகள், கடந்த கால வலிகளை வந்து தங்களுடைய அரசியல் நாடகங்களுக்காக பாவிக்கிற எண்ணம் ஏனென்றால், இப்போது இருக்கிற அரசாங்கம் வந்து என்பிபி அரசாங்கம் இன்றைய தினம் தமிழற்ற மொழியில, தமிழ் மொழியில தேசிய கீதத்தை பாடவிட்டு அவர்கள் வேறொரு லெவல்ல போயிருக்கிறார்கள். அதாவது வந்து தமிழ் மக்களுக்குரிய இன்னொரு ஒரு நல்ல விடயமாண்டாக ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று பொதுமக்களுடைய கருத்து. ஸோ அதே நேரம் கிளிநொச்சியில பார்த்தீங்கன்னா இவர்கள் கூவுகிறார்கள், தமிழ் மக்கள் வந்து தன்னுடைய சுதந்திர தினத்தை புறக்கணிக்கணும். நான் மனசால எங்களுடைய சுதந்திர தின நிகழ்வுகள்ல பங்கு பெற்றோன் ஆசைப்படையில. பட் ஒரு எம்பியா போய் 225 பேர்ல ஒரு ஆள் இருக்கு. ஆனால் நான் அதுக்காக நான் போய் கொடியலை போய் அதே கான்ஸ்டிடியூஷன்ல நாங்கள் சைன் பண்ணி நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு ஐக்கிய இலங்கை என்ற ஒன்றுக்குள்ள ஒற்றுமையா இல்லாம நாங்கள் இப்படி மக்களை திசை திருப்புறதால ஏதாவது லாபம் வரையிலுமான்னு கேட்டால், எங்களோட தேசிய வரலாற்றை போராட்ட வரலாற்றை தெரியாத இப்ப நேற்றைக்கு முதல் நாளைக்கு பிறந்த ஒன்று ரெண்டு பேருக்கு சில நேரத்துல இது உசுப்பேற அரசியலா இருக்கலாம்.
தமிழ் தேசியம் பேசுகின்ற இந்த கட்சிகளால தமிழ் மக்களுக்கு என்ன நடக்க போகுதோ, ஆனால் இந்த கட்சிகளுடைய செயற்பாடு தொடர்பாக அல்லது இந்த கட்சிகளை நம்பி தமிழ் மக்கள் வாக்களிப்பதன் ஊடாக எதிர்காலத்திலே அவர்கள் இந்த கட்சி தொடர்பாக அல்லது தமிழ் மக்களுக்கு என்ன நடக்க போகிறது, தமிழ் மக்களுடைய நிலை எப்படி இருக்க போகின்றது என்பதை வந்து மிக விரைவில் தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்கின்ற விஷயத்தையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார்.
புக்காரா கிபீர் சகடை பார்த்து பனங்குத்தியரை வெட்டி தென்னங்குத்தியரை வெட்டி பங்கர் வெட்டி நாக்களுக்கும் எங்கண்ட ஜெனரேஷனுக்கு அது தெரியும் நாங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம். இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இதே வீடியோவே அப்படியே இருக்கும், எடுத்து பாருங்கோ. இந்த தமிழ் தேசியம் கதைச்சு கூவுற செல்வராஜா கஜேந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சுகாஸ், ஸ்ரீதரன் இவர்களால் ஏதாவது லாபம் வந்திருக்குமான்னு கேட்டா ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்ப்போம். ஆனா என்ன நடந்திருக்குமாண்டா, இதுல இந்த போராட்டங்கள்ல நிக்கிற ஒரு 20-30 பேர் வெளிநாடுகள்ல கடிதங்களோட போய் அசைலம் அடிச்சு வெளிநாட்டுல இருந்து அவர்கள் மீண்டும் எங்களுடைய இன ஒற்றுமையையும் மத ஒற்றுமைக்கு எதிராகவும் கூவதான் போறார்கள். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிற ஒன்று ரெண்டு கைகூலிகள் எங்கள்ட சிறிய நம்பியோடையும் கஜேந்திரகுமார் நம்பியோடையும் நின்ற மாதிரி படம் எடுத்து போட்டு வெளிநாட்டுல போய் அசைலம் அடிச்சார்கள் தான் இன்று வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக தமிழ் தேசியம் என்று சொல்லி தலைவற்ற கொள்கைகள் என்று சொல்லி அவர்களை பாவிச்சு கூவிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தமிழ் தேசியவாதிகளை பொறுத்தவரையில அல்லது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலே தங்களுடைய சுயநலன் சார்ந்து தங்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காகத்தான் அவர்கள் தங்களுடைய அரசியலுக்கான காய்களை நகர்த்தி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு தடவையல்ல பல தடவைகள் சொல்லுகிறார். அதே நேரத்தில் தேர்தல் காலங்களில் கூட அவர் மக்களை சந்திக்கிற நேரத்தில் கூட அவர்கள் நேரடியாக மக்களுடைய இடங்களுக்கு சென்று, பொதுவாக உங்களுக்கு தெரியும் கடைகளுக்கு சென்றிருக்கிறார், அதே போன்று வியாபார நிலையங்களுக்கு சென்றிருக்கிறார், அதே போன்று சந்தைக்கு சென்றிருக்கிறார். இப்படி பல இடங்களுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய கொள்கை தொடர்பாகவும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய செயற்பாடுகள் தொடர்பாகவெல்லாம் சொல்லியிருந்தார். அந்த நிலையில்தான் இன்றைக்கு வந்து இந்த தமிழ் தேசிய கட்சிகள் வலியை சுமந்த மக்களை இன்னும் அவர்கள் மீது வலியை சுமத்தி வருகிறார்கள் அல்லது அந்த வலியை சுமப்பவர்களாக எங்களுடைய மக்களை ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இந்த உணர்ச்சி பூர்வமான இந்த அரசியல்ல உணர்ச்சி அரசியல் செய்கிற மக்களை பகடக்காயாக மக்களுடைய காயங்கள், அதாவது சொல்லுவாங்க பிச்சைக்காரர் தண்டு புண்ணை வந்து வாழ்க்கையில மாற விட மாட்டாங்க, எப்பயுமே பிராண்டி கொண்டிருப்பாங்க. அது மாதிரி எங்களுடைய மனதில் இருக்கிற இந்த வலிகளை காலங்காலமா இந்த அரசியல்வாதிகள் பாவிக்கத்தான் போய்.
இதே நேரத்தில் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக இன்றைக்கு பலவிதமான விமர்சனங்கள் காணப்படுகிறது. இந்த அர்ச்சுனா என்பவர் எதற்காக அரசியலுக்கு வந்தார், அவரை இந்த அரசியலுக்கு கொண்டு வந்தவர்கள் யார், ஆனால் அவர் இந்த அரசியலூடாக எதனை சாதிக்கப் போகிறார் அல்லது உணர்ச்சிகரமான அரசியலை மேற்கொண்டு வருகிறாரா, இப்படியான சந்தேகங்கள் எல்லாம் வந்து தற்போது எங்களுடைய மக்கள் மத்தியில எழுந்திருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் தான் அர்ச்சுனா எதற்காக இந்த அரசியலுக்குள் களமிறக்கப்பட்டார், யாரால் களமிறக்கப்பட்டார் என்கின்ற விஷயத்தை வந்து தான் வடக்கு மாகாண முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அந்த விஷயத்தை வந்து அறிவிப்பதாகவும், அதே அதற்கு முன்னர் எந்த விதமான தகவல்களையும் வெளியிடுவதற்கு தான் தயாரில்லை என்கின்ற விஷயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து வெளியிட்டதா அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
மாகாண சபை தேர்தலில் நான் போட்டியிட்டு முதலமைச்சராயினான். முதலமைச்சராகி 1 or 2 மந்த்ல நான் உங்களுக்கு சொல்றேன், நான் எதற்கானவன், யாரால இந்த அரசியலுக்குள்ள கொண்டு வரப்பட்டு நான் என்ற உண்மையை ஸோ நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடாது. சில விஷயங்களை நான் கதைக்காம இருக்கிறது அண்ணன் வேற அடிக்கடி சொல்ல வேணாம், நீ அதை கதைக்காதேன்னு சொல்லி நான் சில விஷயங்களை கதைக்க விரும்பல.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.